நம்ம சேனலில் வீடியோ போட்டோட உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரை பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே தெரு ஓரமாக என்னோட வாகனத்தை நிறுத்திட்டு சில பொருட்கள் வாங்கறதுக்காக காரை நோக்கி நடந்து வந்துகிட்டு இருந்தேன் அப்போ ஒரு பெரியவரும் ரோட கிராஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அவரை நான் பார்த்துருக்கேன் ஏன்னா தர்பூசணியை வந்து அவர் வண்டியில் வித்து கூறு போட்டு அடிக்கடி இந்த தான் வித்துக்கிட்டு இருப்பாரு அலுவலகத்துக்கு போகும்போது நான் அவரை அடிக்கடி பார்ப்பேன் சில சமயங்களில் வந்து பழங்களை சைக்கிள்லேயும் கொண்டு வந்து விற்றுக்கிட்டு இருப்பாரு இப்படி வித்துக்கிட்டு இருக்கிற அவரு வண்டிக்கு பக்கத்தில் அவர் மனைவியும் உட்கார வச்சிருப்பாரு மனைவிக்கும் தனக்கும் காலை டிஃபன் எதிரில் இருக்கிற இந்த சிறு ஹோட்டல்ல வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ரோடையே கிராஸ் இருக்காரு அப்படி வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது தான் நடு ரோட்டில் வந்துகிட்டு இருந்த அவரு திடீர்னு பக்கத்தில் அவருக்கு ஒரு ஸ்கூட்டர் வந்து அவருக்கு பக்கத்தில் வேகமாக பிரேக் போட்டு நிற்கிது சடார்னு ஸ்கூட்டரை ஓட்டிகிட்டு வந்தது ஒரு இளம் பொண்ணு அந்த பொண்ணு கோபத்தோட முகம் செவந்து போய் அந்த பெரியவரை பத்து கடுமையான சொற்களை திட்ட ஆரம்பிக்குது யா பெரியவரை உனக்கு என்ன கொஞ்சமாக வரி இருக்குதா என்ன இப்படி ரோடை கிராஸ் பண்ணுறேன் பைக்லாம் வருதுன்னு சொல்லி தெரியுது இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணு வேகமாக திட்ட ஆரம்பிக்குது ஆனால் என்னதான் தவறு அந்த பெரியவர் மேலே இருந்தாலும் அவ்வளோ மரியாதை இல்லாமல் அந்த பொண்ணு இருக்க கூடாது அப்படி திட்டிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து வந்து போயிடுது ஸ்கூட்டருக்கு பக்கத்தில் வந்து சட்டுன்னு நின்று அதிர்ச்சியில் அவர் வாங்கிட்டு வந்த உணவுப் பொட்டலமும் கீழே விழுந்துருச்சு முகம் வருத்தம் ஆயிடுச்சு அவருக்கு ஏன்னா ஸ்கூட்டர் சடார்னு வந்து அவர் பக்கத்தில் நின்னோன்னே யாருக்குமே பயம் வரதானே செய்யும் ஐயோ ஏதோ ஒரு வண்டி இடிக்க வருது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து பொட்டலத்தை கீழே போட்டுடுறாரு என்னடா அது வாங்கிட்டு வந்து டிஃபன் வரைய கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் பரவாயில்ல உடையிலே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த உ கீழே விழுந்த அந்த உணவுப் பொட்டலங்களை குனிந்து எடுத்துட்டு தன்னோட கடையை நோக்கி போகிறாரு அந்த பெரியவர் இந்த விஷயம் வந்து நேற்றுக்கு நடந்துச்சு அதுக்கப்புறம் திருப்பி நேற்றுக்கு இந்த விஷயத்த எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன் நான் மறுபடியும் அதே நேரத்தில் இந்த வழியாட்டி போகும்போது மறுபடியும் அந்த பெரியவரையே பார்த்துக்கிட்டு இருந்தேன் எனக்கு அவர்கிட்ட ஒரு வேண்டிய சூழ்நிலையும் இருந்துச்சு அவர்கிட்ட போய் தர்பூசணி பழமும் வாங்கிக்கிட்டு இருந்தேன் அவர்கிட்ட பழங்க பழங்களை வாங்கிகிட்டு இருக்கும்போது எனக்கு பழம் கவரில் வச்சு கொடுக்கும்போது கூட தெருவியே அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருந்தார் அந்த பெரியவர் யாரையோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு ஆனால் அதை நான் வந்து அவர்கிட்ட கேட்டுக்கல அந்த பொண்ணு வந்து அதாவது வந்து நேற்றுக்கு ஒரு பொண்ணு பிரேக் போட்டு அந்த பெரியவரை திட்டிட்டு போச்சு இல்லையா அதே பொண்ணு இந்த நேரத்துக்கு திரும்பி அதே ஸ்கூட்டரில் வர்றத அவர் பார்த்துடுறாரு பார்த்ததும் ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து நில்லுங்க சார்ன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நேராக அந்த பொண்ணை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாரு ஏமா ஏமா ஒரு நிமிஷம் நில்லுமா நில்லுமா அப்படின்னு சொல்லி கையையும் அசைக்கிறாரு உடனே அந்த இளம் பொண்ணும் முகத்தில் கொஞ்சம் கலவரத்தோட நேர்த்திக்கு சண்டை போட வருயா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு மனசுல நினச்சிக்கிட்டு வண்டியை நிப்பாட்டுது நிப்பாட்டிது ஐயோ என்னையா என்ன ஏன்னா உனக்கு என்ன பிரச்சனை நேற்றுக்கு திட்டினதுக்கு இப்போ வந்து மறுபடியும் வந்து என்கிட்ட சண்டைப்பட போறியா அப்படின்னு சொல்லி வந்து அந்த பொண்ணு கோபமாக கேட்க ஆரம்பிக்குது நான் கூட நேற்று நடந்ததுக்கு ஒரு சத்தம் போட போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடந்தது வந்து வேற விஷயம் நடந்துச்சு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது என்னோட மனசையே நெகிழ வச்சிருச்சு என்னன்னா அந்த பெரியவர் வந்து சொல்கிறாரு தாயி நேற்று போன அவசரத்தில் இதை தவறு விட்டுட்டு போயிட்ட தாய் அப்படின்னு சொல்லிட்டு விலை உயர்ந்த ஒரு செல்ஃபோனை த மடியிலிருந்து எடுத்து கொடுத்தாரு அந்த பெரியவர் அந்த இளம் பொண்ணுக்கு பேச்சே வரல என்னடா என்னடாது நம்ம அந்த அளவுக்கு திட்டியும் நம்மளோட செல்ஃபோனை எடுத்து வச்சிருந்துட்டு பத்திரமா நம்ம வர்ற அதே நேரம் பார்த்து ஓடி வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வண்டியைவான் ஓரமாக நிறுத்திட்டு ஐயா இந்த ஃபோனை தொலைஞ்சதுலேருந்து எனக்கு நிம்மதியே இல்லை நான் பேங்க்கில் வேலை செய்கிற பொண்ணு முக்கியமான நம்பர் எல்லாமே இதில் தான் இருந்துச்சு ரொம்ப நன்றியா அப்படின்னு சொல்லிட்டு கண்காலங்க ஆரம்பிக்குது அந்த பொண்ணு உடனே நேற்றுக்கு அவ்வளோ அவமரியாதையாக பேசியிருக்கக்கூடாது கொஞ்சம் டென்ஷனில் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு சொல்லி தெரியாமல் வந்து பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து எடுத்து கும்பிடுது அந்த பொண்ணு அடை விடுத்தாய் எல்லாருக்கும் கோபம் வர்றது தான் இதை போய் பெருசாக படுத்திக்கிட்டு ஏன் ஜாக்கிரதையாக போத்தாயி அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு அனுப்பி வைக்கிறாரு அந்த பெரியவர் நேற்றுக்கு நேற்றுக்கு வந்து அப்படி திட்டின அந்த பொண்ணு நாலு வார்த்தை கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் இங்கே கடைக்கு வந்ததுக்கப்புறம் ஏன் பெரியவரே அப்படி பண்ணேன் நேற்றுக்கு தான் உன்னை அந்த திட்டு திட்டுச்சில் அந்த பொண்ணுக்கு எதுக்கு செல்ஃபோனை திருப்பி எடுத்து வச்சு கொடுத்தேன் அந்த பொண்ணு நாலு திட்டு திட்டு திட்டிருக்கலாமே செல்ஃபோனை கொடுத்துருந்து கூட திட்டிருந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிவிடும் கேட்டேன் அதுக்கு வந்து அவர் சொல்கிறாரு சின்ன பொண்ணு சார் இன்னும் கல்யாணம் காட்சி கூட குழந்தை அவளை வெளிச்சமாக வாழ வேண்டிய பொண்ணு சார் வயசாகி பக்கம் வந்தால் எல்லாம் சரியாயிடுது சார் எனக்கு பேத்தி எனக்கு பேத்தி மாதிரி இருக்குது அந்த பொண்ணு ஏன் பேத்தியாக இருந்தால் நான் சண்டை சண்டைப்படுவேனா ஏதா இருந்தாலும் நான் வந்து கண்டித்து வந்து சொல்லுவேனே ஒழிய மற்றபடி திட்டமாட்டேன் நல்லா இருக்கட்டும் சார் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாமே மனுஷங்க தான் இருக்கிற வரைக்கும் அன்போட பாசமாக இருந்துட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொன்ன உடனே என்னால் பேச்சே முடியல ஏன்னா நேற்றுக்கே அந்த பெரியவரை அப்படி திட்டின அந்த பொண்ணுக்காக அதோட செல்ஃபோனை கொண்டு போய் பக்குவமாக எடுத்து கொடுத்துட்டு வர்றாரு இப்போ கேட்கும்போது என் பேத்தி மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இவர் பேசுறது என்னால் அப்படி நிகழ்ச்சியாக இருந்துச்சு எனக்கு அதை பார்க்கும்போது நான் அசந்தே போயிட்டேன் நம்மளை சுற்றி எத்தனை நடமாடும் ஞான குருக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு அப்போதான் புரிய வந்துச்சு வாழ்வியின் அருமையான வாழ்வின் அருமையான பாடங்களை எளிமையான மனிதர்களிடம் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தான் புரிய வருது இந்த வீடியோ பார்த்து கருத்துக்கெல்லாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூட வேணும் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்